சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையில் சந்தித்திருக்கின்றோம். அந்த வகையில் உலகளாவிய ரீதியில் இடம்பெற்ற சில முக்கியமான செய்திகளை பார்த்தோமாக இருந்தால், காசாவிற்கு சமாதானத்தை கொண்டு வாருங்கள் கியூபா அதிபர் அழைப்பு என்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. விரிவாக பார்த்தோமானால், காசாவில் இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்குமாறு கியூபாவின் ஜனாதிபதி சர்வதேச சமூகத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். இனப்படுகொலை இப்போது நிறுத்தப்பட வேண்டும் என்று கியூபா கோருகிறது என தலைநகர் ஹவானாவில் உள்ள ஜோஸ் மார்டி நினைவிடத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய போது அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்களின் மனிதநேயமற்ற செயல்பாடுகளால் பலஸ்தீனிய நிலம் தொடர்ந்து உயிர்த்தியாகம் செய்து வருகிறது. ரத்தம் கசிந்து அதன் அஸ்திவாரங்களுக்கு அளிக்கப்படும் வரை குற்றத்தை பார்த்து கொண்டிருக்காமல் இஸ்ரேலினை விரைவாக கண்டிக்க சர்வதேச சமூகத்தை அழைப்பதில் நாங்கள் பின்வாங்க கூடாது என்று டயஸ் கேனல் எக்ஸ் தளத்தில் மேலும் கூறியுள்ளார். கரீபியன் தீவு தேசத்தின் ஜனாதிபதி காசா மீது இஸ்ரேலின் பல மாத கால தாக்குதலுக்கு வலுவான எதிர்ப்பை குரல் கொடுக்கும் தலைவர்களில் ஒருவராக இருந்து வருகிறார். மேலும் பலஸ்தீனத்திற்கு தனது ஆதரவை தொடர்ந்து வெளிப்படுத்தி வரும் தலைவர்களில் ஒருவராக திகழ்ந்து வருகிறார். அடுத்த செய்தியாக வெளியாக இருக்கக்கூடிய செய்தியானது, உதவிக்காக காத்திருந்த மக்கள் மீது இஸ்ரேல் கொடூரம், பசியினை பொறியாக பாவிக்கும் இஸ்ரேல் என்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. மத்திய காசாவில் உள்ள குவைத் ரவுண்டானாவில் உதவி பொருட்களை வாங்க காத்திருந்த மக்கள் மீது மீண்டும் இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச் சூடு நடாத்தியுள்ளன. சம்பவத்தை கண்களால் கண்ட சாட்சிகள் அங்குள்ள நிலைமை முற்றிலும் குழப்பமானது என விவரித்தனர். பலஸ்தீனியர்களிடையே மரணப்பொறி என்று அழைக்கப்படும் குவைத் ரவுண்டானாவில் இஸ்ரேலிய படைகள் பலமுறை உதவிக்காக காத்திருந்த மக்கள் மீது தாக்குதல் நடாத்தியுள்ளது. மேலும் உதவி பொருட்களை வழங்குவதற்கு பொறுப்பான உள்ளூர் மற்றும் சேவை குழுக்களின் உறுப்பினர்களையும் இஸ்ரேலிய படைகள் குறிவைத்துள்ளன. உதவி தேவைப்படும் குடும்பங்களுக்கு பொருட்களை பாதுகாப்பாக விநியோகிக்க அவர்கள் வேலை செய்கிறார்கள். அவர்கள் மீதும் பொதுமக்கள் மீதும் தாக்குதல் நடத்துவது குற்றத்திற்குரியது என ஐசிஜே பலமுறை கண்டித்த பிறகும் இஸ்ரேலிய படைகள் இத்தகைய கொடூர சம்பவங்களை மேற்கொண்டுள்ளன. குறித்த சம்பவங்களை அடுத்து பலஸ்தீனிய செய்தி தொடர்பாளர் ஒருவர், பசியில் வாடும் மக்கள் அந்த இடத்தின் ஆபத்தான தன்மையை உணர்ந்த போதிலும் அவர்களுக்கு வேறு வழியில்லை என்பதால் மக்கள் தொடர்ந்து அங்கு செல்கிறார்கள். அவர்கள் குறிவைக்கப்படலாம் என்று அவர்களுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் தங்கள் வீடுகளுக்கும் குடும்பங்களுக்கும் வெறுங்கையுடன் திரும்ப விரும்புவதில்லை என தெரிவித்தார். அடுத்த செய்தியாக பார்க்க போகும் செய்தியானது, சிரியாவில் மக்கள் நடமாடும் இடத்தில் திடீர் குண்டுவெடிப்பு என்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. விரிவாக பார்த்தோமானால், துருக்கி எல்லையொட்டிய சிரியா நாட்டின் அஜாஜ் நகரில் உள்ள பிரபல சந்தையொன்றில் நிறுத்தப்பட்டிருந்த காரில் நேற்று திடீரென வெடிகுண்டு வெடித்துள்ளது. இந்த வெடிகுண்டு சம்பவத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர், இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இது குறித்து தகவல் அறிந்த மீட்பு குழுவினர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த சம்பவத்திற்கு எந்த ஒரு அமைப்பும் உடனடியாக பொறுப்பேற்கவில்லை. சிரியாவில் அதிபர் பஷார் அல் ஆசாத் தலைமையிலான அரசுக்கு எதிராக துருக்கி ஆதரவு பெற்ற குர்திஷ் இன கிளர்ச்சியாளர் குழுவினர் அடிக்கடி தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றனர். போரால் பெரிதும் பாதிக்கப்பட்ட சிரியாவில் இந்த நகரில் கடைசியாக இரண்டு ஆண்டுகளுக்கு முன் கார் வெடிகுண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. அதன் பின்னர் நிலைமை அமைதியாக காணப்பட்டது. இந்நிலையில் இந்த பகுதியில் மீண்டும் குண்டுவெடிப்பு சம்பவம் ஏற்பட்டமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்த செய்தியாக பார்க்க போகின்ற செய்தியானது மருத்துவமனையில் தங்கியுள்ள இஸ்ரேலிய படைகள் எண்பது இடங்களில் சரமாரி தாக்குதல் என்பதாக ஒரு செய்தி. காசா நகரின் அல் ஷிஃபா மருத்துவமனையில் தனது நடவடிக்கை தொடர்வதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் இன்னும் சில நாட்களுக்கு மருத்துவ சேவைகள் துண்டிக்கப்படலாம் என இஸ்ரேலிய பாதுகாப்பு படை மேலும் அறிவித்துள்ளது. காசா நகரில் அல் ஷிஃபா மருத்துவமனையின் சுற்றுப்புறத்தில் பல கட்டிடங்கள் மீது விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. கடந்த தினத்தில் மத்திய காசாவில் பதினைந்து போராளிகளை கொன்றதாக ராணுவம் கூறுகிறது. இதில் ஹான்யூனிஸ் பகுதியில் பல போராளிகள் கொல்லப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த ராப்பொழுதில் மாத்திரம் இஸ்ரேலிய ஜெட் விமானங்கள் காசா முழுவதும் கட்டிடங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு உட்பட சுமார் எண்பது இலக்குகளை தாக்கியது. மேலும் குறித்த தாக்குதலில் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தமை மட்டுமல்லாது பல சொத்துக்களுக்கு சேதமும் ஏற்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தியாக நெதன்யாகுவை வெறுக்கும் மக்கள் இஸ்ரேலில் தொடரும் ஆர்ப்பாட்டங்கள் என்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. விரிவாக பார்த்தோமாக இருந்தால் பலஸ்தீனத்தின் காசாவை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினர் மீதான இஸ்ரேலின் போர் ஆறாவது மாதத்தை நெருங்கியுள்ளது. இந்நிலையில் ஹமாஸ் அமைப்பினரிடம் உள்ள இஸ்ரேல் பிணை கைதிகளை மீட்டுக் கொண்டு வர கோரி இஸ்ரேலில் பொதுமக்கள் போராட்டம் நடாத்தி வருகிறார்கள். இந்நிலையில் இஸ்ரேலில் நேற்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக பெரும் போராட்டம் நடந்து வருகிறது. இந்த போராட்டம் Tel Aviv, Jerusalem, Caesarea, Ra'anana, Herzliya ஆகிய நகரங்களில் உள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் சாலைகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஜெருசலேமில் பிரதமர் நெதன்யாகு வீடு முன்பு ஏராளமானோர் திரண்டு போராட்டம் நடாத்தினர். அப்போது பிணை கைதிகளை மீட்க தவறிவிட்டதாக குற்றம் சாட்டினர். சில இடங்களில் போராட்டக்காரர்கள் போலீசார் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. சாலையில் பொருட்களை போட்டு தீ வைத்து போராட்டக்காரர்கள் கொளுத்தினர். இந்த போராட்டங்கள் காரணமாக இஸ்ரேலில் நேற்றிரவு பரபரப்பு நிலவியது. டெல் அவிவில் இன்று அதிகாலை போராட்டம் முடிவுக்கு வந்ததாகவும் இதுவரை பதினாறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இறுதியாக பார்க்க போகும் செய்தியானது வேதனையில் உருகும் புடின், ரஷ்ய செய்தி தொடர்பாளர் கவலை என்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் கடந்த வாரம் மாஸ்கோ கச்சேரி அரங்கில் நடந்த படுகொலையால் இன்னும் வேதனையில் வாடுகிறார் என்று கிரெம்லின் மார்ச் முப்பது அன்று தெரிவித்துள்ளது. கிரெம்லின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் ஒரு மாநில தொலைக்காட்சி நிருபரிடம் அவரது முகத்தில் கண்ணீரை நீங்கள் காணவில்லை என்றாலும் அவர் வலியில் இல்லை என்று அர்த்தமல்ல. மேலும் அவர் கூறுகையில் அவர் என்ன செய்கிறார் என்பதை யாரும் அடையாளம் கண்டு புரிந்து கொள்வது சாத்தியமில்லை. புடின் இன்னும் தாக்குதல் தளத்திற்கு வருகை தரவில்லை அல்லது தப்பி பிழைத்தவர்கள் அல்லது பயங்கரவாத தாக்குதலில் பலியானவர்களின் குடும்பங்களை சந்திக்கவில்லை என ஊடகங்கள் கருத்து தெரிவித்தமைக்கு பின்னர் குறித்த செய்தி தொடர்பாளர் இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார்.
இத்துடன் உலகச் செய்திகளின் ஒரே பார்வையானது நிறைவுக்கு வருகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.